இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல தங்கப்பள்ளி மற்றும் வெள்ளி பல்லி பதினாறு கைகளுடன் காட்சி தரும் பிரம்மாண்ட சக்கரத்தாழ்வார் பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்ற மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். காஞ்சி மாநகரின் கம்பீரமான அடையாளமாகவும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் மிக முக்கியமான தலமாகவும் விளங்குவது அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இக்கோவிலின் சிறப்புகளை சொல்ல ஒரு நாள் போதாது. எனினும் அங்கு செல்லும் பக்தர்கள் தவறவிடக்கூடாத இரண்டு முக்கியமான அதிசயங்களை பற்றி தான் இந்த பதிவில நீங்க தெரிஞ்சு கொள்ள போகின்றீர்கள் மக்களே. முதலாவதாக தோஷம் நீக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி பல்லிகள். இந்த கோவிலின் மேல் தளத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட இரு பல்லி உருவங்கள் உள்ளன. இதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. கௌதம முனிவரின் சீடர்கள் இருவர் கவனக்குறைவால் தீர்த்தத்தில் விழுந்த பல்லியை பார்க்க தவறியதால் சாபம் பெற்று பல்லிகளாக மாறினர். பின்னர் இத்தலத்தில் வரதராஜனை வணங்கி சாப விமோசனம் பெற்றனர். சூரிய சந்திரர்களை சாட்சியாக கொண்டு அமைந்த இந்த தங்கம், அதாவது சூரியன், வெள்ளி, சந்திரன் பல்லிகளை தொட்டு வணங்கினால் நம் உடலில் பல்லி விழுவதால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் தீராத வியாதிகளும் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அடுத்ததாக மிக முக்கியமாக பதினாறு கைகளுடன் பிரம்மாண்ட சக்கரத்தாழ்வார். கோவிலில் அனந்த சரஸ் தீர்த்த குளத்தின் கரையின் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார் சுதர்சன ஆழ்வார் என்னும் சக்கரத்தாழ்வார். தமிழகத்திலேயே வேறு எங்கும் காண முடியாத வகையில் மிக பிரம்மாண்டமான திருமேனியுடன் இவர் காட்சி தருகிறார். இவர் பதினாறு கைகளில் பல்வேறு ஆயுதங்களை ஏந்தி ஆக்ரோஷமாக அதே சமயம் கருணை பொழியும் முகத்துடன் காட்சி தருகிறார். இவருக்கு பின்னால் யோக நரசிம்மர் வீற்றிருப்பது கூடுதல் விசேஷம். வழக்கு விவகாரங்களில் வெற்றி பெறவும், எதிரிகள் பயம் நீங்கவும், திருமண தடைகள் அகலவும் இந்த சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது மிகுந்த பலனை தரும். வரதராஜருக்கு காலை பூஜையில் மிளகு, சீரகம், சுக்கு சேர்த்து மூங்கில் குழாயில் தயாரிக்கப்படும் புகழ்பெற்ற காஞ்சிபுரம் இட்லி நேவேத்தியமாக படைக்கப்படுகின்றது. இதை பிரசாதமாக பெறுவதே ஒரு பாக்கியம். நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை அருள்பாலிக்கும் அத்திவரதர், வேண்டு வரம் தரும் பெருந்தேவி தாயார் என ஆன்மீக அதிசயங்களின் சங்கமமாக விளங்கும் காஞ்சி வரதரை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.